தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தங்களின் சீரும் சிறப்பான நல்லாட்சியின் கீழ் வாழும் ஒரு சராசரியின் மடல் இது. ஆட்சிக்கு வந்த மூணரை ஆண்டுகளில் தமிழகத்தை மிக உயரத்தில் உயர்த்தி காட்டிய பெருமை உங்களைச் சாரும். உழைப்பு, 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 ஓய்வறியாத உங்களின் உழைப்பு கண்டு பெருமைப்படுகிறேன் ஐயா. நான் கலைஞர் அவர்களின் மீது அளவற்ற பற்று கொண்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் இன்று வரை நூறு நூல்களை நான் எழுதியிருக்கின்றேன். கற்பு எனும் பெண்களின் பெருமை பேசும் பெண்ணிய நூலான எனது நூறாவது நூலை தங்களின் பொற்கரங்களில் தந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். நரிக்குறவர்கள், துப்புரவு பணியாளர்கள், குழந்தைகள், பள்ளிகள், கல்லூரிகள், அங்கே இங்கே என்று அனைவரும் தங்களை பார்ப்பது எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. அதில் ஒருவனாக நானும் தங்களை சந்தித்து எனது நூறாவது நூலை தங்களின் பொற்கரங்களில் சமர்ப்பித்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் ஐயா. தமிழுக்காகவே இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் உழைக்கும் எனக்கு அனுமதி கொடுத்தால் அதைவிட பெருமை வேறெதும் இல்லை ஐயா. நன்றி, வணக்கம்.